ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் வந்து நிறைய கதைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நல்ல நல்ல அற்புதமான கதைகளாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அது எல்லாமே பிடிக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆயிரும். அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை கூர்கா அல்லது அப்பாவின் கால்கள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. மனதை நெகிழ வைக்கக்கூடிய அல்லது நம்ம சிந்தனை வயப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கதை. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்கலாமா? கூர்கா எப்பவும் தனியாகத்தான் வருவாரு. ஒரு 10 வருஷமா நான் அவரை பாக்குறேன். சைக்கிளை வாசல்ல நிறுத்துவாரு. மேல ஏறி வந்து கதவு கிட்ட நிப்பாரு. கூர்கா வரும்போது அவரை நான் முதல்ல பார்க்கணும்னு எப்பவுமே விருப்பப்படுவேன். மனைவி முதல்ல பார்த்துட்டாங்கன்னா 10 ரூபாயோட திருமணம் அவரு. ஒருவேளை நான் பார்த்துட்டா பர்ஸோட கணத்தை பொறுத்து அவருக்கு கொடுப்பேன். 50 100 இல்லைங்க, ஒரு புது டிஷர்ட்டோ பரிசு பொருள் ஏதாவது அவருக்கு கொடுப்பேன். என்னோட தாராள குணத்தை பெருமிதமா நான் சொல்லிக்கவோ இல்ல பெருமை அடிச்சுக்கவோ இதை நான் சொல்லல உங்ககிட்ட. அந்த மனுஷங்களோட வாழ்க்கைய அவங்க அர்ப்பணிப்பை எல்லாம் ஒரு கனத்த மனசோட நான் பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு கூர்காவும் எப்பவுமே சக மனுஷங்களோட சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லை. யாரையும் முறைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வெறப்பா தெனாவெட்டா நிக்கிற கூர்க்காக்களை நான் எங்கேயுமே சந்திச்சதே இல்லை. எப்பவும் அவங்க உடல் மொழி ஒரு குலைவோட தலையில இருந்து பாதம் வரைக்கும் கனிஞ்சு சக மனிதர்களிடத்துல அவங்களோட கடைக்கன் பார்வையை வேண்டி நிக்கிறது ஒரு சாபமோன்னு கூட எனக்கு தோணும். கொஞ்சம் வேகமா இடிக்கிற மாதிரி போற டூ வீலரை விரட்டி புடிச்சு முறைப்பு காட்டி என்னையவே இடிக்கிற மாதிரி போறியான்னு எத்தனையோ தடவை தெருவுல மல்லுக்கு நிக்கிற மனுஷங்களை நாம பார்த்திருக்கோம், பார்த்துக்கிட்டும் இருக்கோம். நாமளே கூட அது மாதிரி சண்டை போட்டிருக்கோம். சின்னதா ஒரு புன்னகை செஞ்சா போதும், அந்த சிக்கல் தீர்ந்து போயிரும். திறந்த மனசோட சாரிங்க அப்படின்னு சொன்னா போதும், எப்பேற்பட்ட தாதாவும் சமரசம் ஆயிடுவான். ஆனா நம்மளால நம்ம ஈகோவை விட்டு கொடுக்க முடியறதில்ல. இல்ல அவன் என்ன பெரிய ஆளு, நான் தான் உலகம்னு ஒரு வெட்டி கௌரவம், கொலை கலவரம் வரைக்கும் போயிருது சில சமயங்கள்ல. சரி, நான் எங்கேயோ போயிட்டேன். விஷயம் அது இல்ல. கூர்காக்கள் அந்த மாதிரி வாசல்ல வந்து நின்னு உடலை வளைச்சு நம்ம கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்த்து நிக்கிறது எப்பவுமே எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும். சக மனுஷன் தானே, அவனும் ஒன்னும் சும்மா வந்து காசு கேட்கலையே. ராத்திரியெல்லாம் விசில் அடிச்சுக்கிட்டு தூக்கத்தை விட்டுட்டு சைக்கிளை மிதிச்சு உழைக்கிறானே, ஒரு உரிமையோட கொஞ்சம் கெத்தா காசு வாங்கலாமே. கேஸ் சிலிண்டர் போடுறவனெல்லாம் ஏதோ அந்த எக்ஸ்ட்ரா 30 ரூபாயில இருந்து 50 ரூபாய் வரைக்கும் அவனோட பிறப்புரிமை மாதிரி கேட்கறானே. கூர்கா ஏன் அவ்வளவு உடல் கூசுற பணிவோட நிக்கணும்னு எனக்கு தோணும். அந்த குற்ற உணர்வு தான் இப்ப இது வரைக்கும் நான் சொன்னது.
2 நாளைக்கு முன்னாடி அந்த கூர்காவை பார்த்தேன். சைக்கிளை உருட்டிக்கிட்டு எதிர்த்த மாதிரி வந்துகிட்டு இருந்தாரு. பக்கத்துல ஒரு பொண்ணு. 2 பேரும் ஏதோ தீவிரமான குடும்ப கதையை பேசிக்கிட்டே வர்றாங்க. நான் பார்க்காத மாதிரி போயிடலாம்னு மனசுக்குள்ள ஒரு பதட்டம் எனக்கு. கொஞ்சம் தலையை திருப்பிக்கிட்டே தான் நடந்தேன். ஆனா அந்த கூர்கா என்னை பார்த்துட்டாரு. சரி, அவராவது பார்க்காத மாதிரி போயிருக்கலாம். நடுத்தெருவுல அதே சக மனுஷன் ஒருத்தனுக்கு மனுஷ கூச வைக்கிற அதே உடல் வளைகிற வணக்கம் வைக்கிறாரு. இதுல என்னங்க இருக்கு? நீங்களும் வணக்கம் சொல்லிட்டு போகலாமேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைங்க கூட இருக்கும் போதோ கூட வரும்போதோ உடலை வளைச்சு நம்மளை யாராச்சும் வணங்குறத தானே நம்ம விரும்புறோம். நாம யாரையும் அது மாதிரி உடல் வளைஞ்சி ஒரு கூழ கும்பிடு போடுறத விரும்புறது இல்லல்ல. பிள்ளைங்க முன்னாடி ஒரு மதிப்பும் கண்ணியமும் உள்ள ஒரு தந்தையா இருக்கணும்னு இயல்பா மனுஷனும் எல்லாருமே விரும்புறாங்க. சுயமரியாதைங்கிற ஒரு மதிப்பு கூட்டலை பிள்ளைங்க முன்னாடி மனுஷன் பிரதிபலிக்க விரும்புறான். நான் நின்னு நிதானமா கூர்காவோட சைக்கிள் ஹேண்டில் பாரை பிடிச்சுக்கிட்டேன். அண்ணே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளா உங்களை பார்க்க முடியலையேன்னு ஹிந்தியில சொன்னேன். கூர்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதிகார தோரணையும் அந்நியோனியமும் இல்லாத கண்களையே பார்த்து பழகி போன அவருக்கு நடு ரோட்ல பக்கத்துல நின்னு ஒரு சக மனுஷன் அண்ணேன்னு சொல்றது பாதுகாப்பான அழகான உலகத்துல வாழ்றோம்னு உணர்த்தும். அதை விட முக்கியமா அந்த பொண்ணு மனசுல அப்பா வெறும் காவல் காக்கிற மனுஷன் மட்டும் இல்ல, சக மனுஷங்களோட அன்பை சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு இயல்பான சுயமரியாதையுள்ள மனுஷன்னு ஒரு கெத்து வரும்ல, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்பாங்கிறது எவ்வளவு மேன்மையான உறவுன்னு தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் தன்னால மனசுக்குள்ள தோணும். கூர்கான்னு இல்ல, எளிய மனுஷங்க, அன்றாட உழைக்கிற பெரியவங்க களைச்சு போன கால்களோட கடந்து போறப்ப ஒரு கனிவு வரணுங்க. அப்பாக்களோட கால்கள் உலகமெல்லாம் அப்படிதான் இருக்கும். பிள்ளைங்களோட ஒவ்வொரு செல்லும் வளர வளர அப்பாக்களோட உடம்புல இருந்து ஒவ்வொரு செல்லும் செத்துக்கிட்டே வரும். உலகம் முழுசும் அப்பாக்களோட உழைப்பு, அவமானங்கள் எல்லாம் சேர்ந்துதான் பிள்ளைகளோட மினுமினுப்பா இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையா மாறி இருக்கும். அந்த கூர்கா பெரிய புன்னகையோட கடந்து போறாரு. நின்னு நான் பாக்குறேன். மனசு அப்படியே பின்னால போகுது. நான் 9ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு சனிக்கிழமை சாயங்காலமா அப்பா கிட்ட திங்கக்கிழமை எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னேன். எக்ஸாம் எல்லாம் தேதி கணக்கு பார்த்தா வருது, மாச கடைசி, சம்பளம் வரல, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அப்பெல்லாம் நமக்கு ஒன்னும் தெரியாதுல்ல, வாத்தியாருங்களுக்கும் தெரியாது. அப்பா பெருசா எதுவும் சொல்லல, சரிப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நானும் அதையெல்லாம் மறந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை மூடுக்கு போயிட்டேன். திங்கக்கிழமை காலையில 8 மணிக்கு அப்பா சைக்கிள்ல பின்னாடி உட்கார்ந்துகிட்டேன். காசு இருந்திருந்தா அப்பா காலையில கிளம்புற போதே கொடுத்திருப்பாங்க.
ஏதோ மனசுல நெருடல் எனக்கு. ஆனாலும் அந்த வயசுல பெருசா எதுவும் தோணலை எனக்கு. பின்னால உட்கார்ந்து அப்பாவோட கால் ரெண்டையும் பார்த்தேன். கொஞ்சமா மூச்சிறைக்க எதிர்காத்துல பெடலை மிதிக்கிற அந்த கால்கள் மட்டும் தனியா தெரிஞ்சது எனக்கு. உலகத்தோட பல குடும்பங்களை நகர்த்துற கால்கள்ல அது. சேத்துல, சாக்கடையில, குப்பை லாரியில, உயரமான கட்டிடங்கள்ல, மலைச்சரிவுகள்ல, பஞ்சு மில்லுல, எங்கேயோ கடல் கடந்து போய் அங்க கட்டப்படுற வணிக வளாகத்தோட ஆபத்தான முனைகள்ல அப்பாக்கள் பிள்ளைகளோட சாப்பாட்டுக்காக, கல்விக்காக கூர்காவை மாதிரி தானே உடலை வளைச்சி எத்தனையோ பேருக்கு வணக்கம் போடுறாங்க. நம்ம கல்வி, இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கை, அறிவு, இதெல்லாம் அந்த வலியோட சைக்கிள் மிதிச்ச கால்கள் இருந்து தானே வந்திருக்குன்னு இப்ப தோணுது எனக்கு. ஆனா நாம் அந்த கால்களை, அந்த கைகளை நின்னு நிதானமா பார்க்க கூட நேரமில்லாம தானே ஓடிக்கிட்டே இருக்கோம். சைக்கிள் கல்லுக்கட்டியை தாண்டி மரக்கடை சந்துல புதுசா ஆரம்பிச்சிருந்த ஒரு சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல நின்னுச்சு. அப்பா என்னைய வெளியவே நிக்க சொல்லிட்டு உள்ள போனாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகியிருக்கும். 9:30க்கு எனக்கு ஸ்கூல் பிரேயர். நானும் கொஞ்சம் கலவரமாயிட்டேன், லேட் ஆயிடுமோன்னு. மெதுவா உள்ள எட்டி பார்த்தேன். அப்பா ஒரு ஓரமா நின்னுகிட்டு இருந்தாங்க. அந்த மேனேஜர் யாருகிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தாரு. யோசிச்சு பார்த்தா அப்பாவோட அந்த உடல் மொழி கூர்கா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற போது இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அப்பா வெளியில வந்தாங்க. என் கையில 100 ரூபாய கொடுத்துட்டு, அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்பா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் காலையில எனக்கு அப்பா எதுக்கு அவ்வளவு நேரம் அந்த சூப்பர் மார்க்கெட்ல மேனேஜர் முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்கன்னு புரிஞ்சுது. பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், மாச கடைசி, தெரிஞ்ச சூப்பர் மார்க்கெட் மேனேஜர் கிட்ட கடன் வாங்க நின்னு இருக்காங்க. இறைஞ்சி கேட்டு யாருகிட்டயும் நிக்கிறது அவமானம்தான். ஆனா அப்பாக்கள் எல்லாம் உலகம் பூராவுமே அந்த அவமானத்தை தாங்கிக்கிற தயாரா இருக்காங்க. அப்பாவா வாழ்றதோட வலி நாம் அப்பாவா ஆகி இந்த மாதிரி எங்கேயாச்சும் நிக்கும் போதுதான் தெரியுது. கூர்கா எந்த கூச்சமும் இல்லாம அந்த வலிய, அந்த வலி நிரம்பிய உடல் வளைக்கிற கூல கும்பிடுதல அப்படியே வாழ்க்கை முறையா ஆக்கிட்டாங்க. நிறைய அப்பாக்கள் கூர்காவை மாதிரி தான் நிக்கிறாங்க. ஆனா வெளியில வந்து அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவரு, அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன்னு பொய் சொல்றாங்க. நான் அடுத்த முறை ஊருக்கு போற போது அப்பாவோட அந்த கால்களை நல்லா உத்து பார்க்கணும். நம்ம நாட்டுல வாழ்ற பாதி முக்கால்வாசி அப்பாக்களோட கால்கள் அதே மாதிரி தான் இருக்கும். கூர்கா அல்லது அப்பாவின் கால்கள் சிறுகதை முற்றும். இந்த கதையை எழுதியவர் கை அறிவழகன் அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பிலையும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையும் மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.